வணக்கம் நண்பர்களே. காலை எழுந்தவுடன் கணக்கு நூற்றி நாற்பத்தி ஆறாவது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் நம்ம எந்த டாப்பிக்லேருந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டைம் அண்ட் ஒர்க்லேருந்து கொஷின்ஸை கொடுத்துருக்கோம். எழுநூற்றி இருபத்தி ஆறாவது கேள்வி பாருங்கள். ஏ என்பவர் ஒரு வேலையை இருபது நாட்களிலும் பி என்பவர் அதே வேலையை முப்பது நாட்களிலும் செய்து முடிப்பார்கள். அவ்விருவரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்னு கேட்டிருக்கோம். ஏவுக்கு இருபது நாள், பிக்கு முப்பது நாள். ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னும் போது என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டிக்கணும். சேர்ந்துன்னு கேட்குறாங்கன்னா ப்ளஸ் பண்ணணும், ஒரு ஆள் மட்டும் தனியாக கேட்குறாங்கன்னா மைனஸ் பண்ணணும். அப்போ சேர்ந்துன்னு சொன்னதால் இருபதையும் முப்பதையும் ப்ளஸ் பண்ணோன்னா ஐம்பது பை கீழே அந்த ரெண்டு நம்பர் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா அப்படியே பெருக்கல் எழுதிடுறோம். இருபது இன்ட்டு முப்பது, ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஓரஞ்சு அஞ்சு, நாலஞ்சு இருபது. அப்போ என்ன கிடைக்குது? ஒன்று பை நாலு மூணு பன்னெண்டு. எப்பவுமே வந்த ஆன்சர் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா தலைகீழாக எழுதணும். ஒன்று பை பன்னெண்டு தலைகீழாக எழுதணும்னா பன்னெண்டு பை ஒன்று, பையில் ஒன்று போட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ நாளில் முடிப்பாங்க அப்படின்னா டுவெல் டேஸ், பன்னிரெண்டு நாட்கள், ஆப்ஷன் பி. ஓகேங்களா? அடுத்ததாக கேள்வி எண் எழுநூற்றி இருபத்தி ஏழு. ஒரு ஆண் ஒரு வேலையை தனியாக மூன்று நாட்களில் முடிப்பார். அதே வேலையை ஒரு பெண் தனியாக ஒன்பது நாட்களில் முடிப்பார். எனில் அதே வேலையை இருவரும் இணைந்து எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? இங்கேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு தான் கேட்டிருக்காங்க, இணைந்துன்னு. அப்போ மேலே என்ன பண்ணணும்? ரெண்டு நம்பரையும் ப்ளஸ் பண்ணணும். ஒன்பதையும் மூணையும் கூட்டினா பன்னிரெண்டு பை கீழே என்ன பண்ணுறோம்? ரெண்டு நம்பரையும் பெருக்கிறோம். ஒன்பது இன்ட்டு மூணு, ஒரு மூணு மூணு, நாலு மூணு பன்னெண்டு. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது இல்லையா? ஸோ நாலு பை ஒன்பது. வர ஆன்சர் என்ன பண்ணணும்னு சொன்னோம்? தலைகீழாக எழுதணும். அப்போ தலைகீழாக எழுதணும்னா ஒன்பது பை நாலு, ஒன்பது பை நாலு பிரிக்கலாம்ல. ஒன்பதில் எத்தனை நாலு இருக்குது? ஈர்நாங்க எட்டு, மீதி ஒன்று பை நாலு. So answer two one by four. ரெண்டே கால் நாலில் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிப்பாங்க, ஆப்ஷன் சி. சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் எழுநூற்றி இருபத்தி எட்டு. ஒரு வேலையை ஏ மற்றும் பி ஆகிய இருவரும் சேர்ந்து பன்னிரெண்டு நாட்களில் முடிப்பர். ஏ மட்டும் அவ்வேலையை தனியாக இருபது நாட்களில் முடிப்பார். பி மட்டும் தனியாக அவ்வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? இப்போ தான் சொன்னோம் இல்லையா, ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு கேட்குறாங்கன்னா ப்ளஸ் பண்ணணும், ஒருத்தரை மட்டும் தனியாக கேட்குறாங்கன்னா மைனஸ் பண்ணணும். அப்போ ஒருத்தரை மட்டும் தனியாக கேட்டிருக்காங்க. அப்போ இருபது பன்னெண்டு ரெண்டு நம்பரையும் என்ன பண்ணுறோம்? மைனஸ் பண்ணுறோம். இருபதில் பன்னெண்டு போயிடுச்சுன்னா எட்டு. கீழே வழக்கம்போல் அதே தான். அந்த ரெண்டு நம்பரையும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா பெருக்கிறோம். நம்ம புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். அதுவும் டைம் அண்ட் ஒர்க்கில் அவங்க கேட்கும்போதெல்லாம் அடிக்கடி இந்த மாடல் இதெல்லாம் கொஷின் கேட்குறாங்க. இல்லை பேசிக்கில் தொடங்கி ஹையர் லெவல் வரைக்கும் நிறைய கொஷின் இருக்குது. ஆனால் இந்த பேசிக் கொஷினை கூட அடிக்கடி அவங்க கேட்குறாங்க. பாருங்கள், ஈர்நாங்க எட்டு, இங்கே முன்னாங்க பன்னெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, பைத்து ரெண்டு இருபது. அப்போது மேலே ஒன்று இருக்குது, கீழே மூ பைத்து முப்பது. வந்த ஆன்சரை தலைகீழாக எழுதணும் அப்படின்னா முப்பது பை ஒன்று, பையில் ஒன்று இருந்தால் எழுத வேண்டாம். ஸோ பி மட்டும் தனியாக அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்னா ஆப்ஷன் பி முப்பது நாட்கள். சரிங்களாம்மா? அடுத்ததா கேள்வி எண் எழுநூற்றி இருபத்தி ஒன்பது.
எக்ஸ் ஒரு வேலையை பதினெட்டு நாட்களிலும் ஒய் அதை இருபத்தி நான்கு நாட்களிலும் செய்து முடிப்பர். இருவரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து ரூபாய் நாற்பத்தி இரண்டாயிரம் ஈட்டினால் ஒய்க்கு கிடைக்கும் தொகை எவ்வளவு? இங்கே பார்த்தீங்கன்னா சேலரி வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு சேலரி வாங்குறதாகவும் அதை ரெண்டு பேருக்கு எப்படி பிரிப்பீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், எக்ஸுக்கு இது எக்ஸு, இது ஒய். எக்ஸு பதினெட்டு நாள், ஒய் இருபத்தி நாலு நாள். இல்லை முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே எழுதும்போது இந்த ரெண்டு நம்பரையும் மாற்றி எழுதிக்கணும். ஏன்னா ஒன்று பை பதினெட்டு ஒன்று பை இருபத்தி நாலுன்னு எழுதுவோம், அது ரெசிப்ரோக்கல் ஆகும். நீங்கள் எங்கே என்ன பண்ணிடுறீங்க அப்படின்னா, ஒய்க்கு இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்களா, அதை தூக்கி எக்ஸ் ஆண்டை போட்டுருங்க. எக்ஸுக்கு பதினெட்டு கொடுத்துருக்காங்களா, அதை தூக்கி ஒய் ஆண்டை போடுங்க. இதுதான் இங்கே நம்ம எழுத வேண்டிய முக்கியமான விஷயம், எக்ஸுக்கு ஒய்க்கு. சரிங்களாம்மா? முடிஞ்சால் கேன்சல் பண்ணலாம், இல்லை ஒரு வேலை கூட பண்ணலாம். இதில் நீங்கள் மாற்றி போட்டுக்கணுன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபத்தி நாலு பதினெட்டு ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா என்ன வருது? நாற்பத்தி ரெண்டு. மொத்தமாக எவ்வளோ ரூபா வாங்குறாங்க? நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்போ இருபத்தி நாலு ஒரு பதினெட்டு கூட்டினா நாற்பத்தி ரெண்டு. அந்த நாற்பத்தி ரெண்டால் வகுத்துடுறோம். அவங்க யாருக்கு மட்டும் கேட்குறாங்கன்னா ஒய்க்கு மட்டும். ஒய்க்கு எவ்வளோ ரூபா சொல்லியிருக்கோம்? பதினெட்டு. ஸோ இன்ட்டு பதினெட்டு. அம்மா புரியுதான்னு பாருங்கம்மா. ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கிறோம், பையில் டிவைட் பண்ணிக்கிறோம். எக்ஸையும் ஒய்யும் எழுதும்போது நம்பரை மாற்றி எழுதிக்கணும். இதுதான் இதில் ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஒரு நாற்பத்தி ரெண்டு ஒரு நாற்பத்தி ரெண்டு மூணு ஜீரோ இருக்கிறதால மூணு ஜீரோ. அப்போ ஆயிரம் இன்ட்டு பதினெட்டு, ஆயிரம் இன்ட்டு பதினெட்டு பதினெட்டாயிரம். So answer option B eighteen thousand. ஒய்க்கு எவ்வளோ கிடைக்கும்னா பதினெட்டாயிரம். ஒருவேளை எக்ஸுக்கு கேட்டிருந்தாங்கன்னா இன்ட்டில் போடும்போது என்ன போட்டுட்ருக்கணும்? இருபத்தி நாலு போட்டிருக்கணும். எக்ஸுக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கும்னா இருபத்தி நாலாயிரம் கிடைச்சிருக்கும். சரிங்களாம்மா? எக்ஸு ஒய் அவங்க ரெண்டு பேரும் வேலை செய்கிறத கொடுத்துட்டு சேலரியை சொல்கிறாங்கன்னா, ஏன்னா ஒன்றும் பெரிய காரணம் இல்லை. எக்ஸு பதினெட்டு நாளில் முடிக்கிறார், எத்தனை டேஸோ அதை ஒன் பைன்னு எழுதுவோம். ஒய் இருபத்தி நாலு நாளில் முடிக்கிறார், ஒன்று பை இருபத்தி நாலு. இந்த இருபத்தி நாலு இங்கே வந்துடும், இந்த பதினெட்டு இங்கே வந்துடும். குறுக்கு பெருக்கல் செஞ்சோன்னா அதனால தான் எக்ஸுக்கு இருபத்தி நாலு ஒய்க்கு பதினெட்டுன்னு எழுதும் போதே எழுதிடுறோம். சரிங்களா? அடுத்ததாக எழுநூற்றி முப்பது. ஏ மற்றும் பி ஆகியவர்கள் சேர்ந்து ஒரு வேலையை ஏழு நாட்களில் முடிக்கின்றனர். ஏ என்பவர் பியை விட ஒன்று மூணு பை நாலு மடங்கு விரைவாக முடிப்பார் எனில் அதே வேலையை ஏ தனியாக எத்தனை நாட்களில் முடிப்பார்? பாருங்கள், ஏவும் பியும் சேர்ந்து ஏ பியை விட ஒன்று மூணு பை நாலு அப்படின்னா பாருங்கள், ஒரு நாள் நாலு, நாலு மூணு ஏழு, அப்போ ஏழு பை நாலு. வர ஆன்சர் என்ன பண்ணுவோம்? தலைகீழாக எழுதுவோம். அப்படின்னா நாலு பை ஏழு. இது யாரோடது? ஏவோடது. பி ஒரு நாளில் முடிக்கிறாருன்னு வச்சுக்கிறோம். பி ஒரு நாளில் முடிக்கிறாரு அப்படின்னா இவர் நாலு பை ஏழு நாளில் முடிக்கிறாரு அப்படிங்கிறது அர்த்தம். ஏழு பை நாலு நாளில். அப்போது இது ரெண்டுத்தையும் சேர்க்குறேன். ஒரு ஏழு ஏழு, ஏழு ப்ளஸ் நாலு பதினொன்று. அப்போ பதினொன்று பை ஏழு. பதினொன்று பை ஏழுங்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறது. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏழு நாளில் சேர்ந்து முடிக்கிறாங்கன்ட்டு. அதனால் இன்ட்டு ஏழு. ஸோ ஏழு ஏழு கேன்சல் ஆகிடும், மீதி இருக்கிறது பதினொன்று. அப்படின்னா ஏ மட்டும் தனியாக அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்னு பார்த்தோன்னா பதினோரு நாட்களில் முடிப்பார். Option B.
அடுத்ததாக காலை எழுந்தவுடன் கணக்கு நூற்றி நாற்பத்தி ஏழாவது நாளுக்கான கொஷின்ஸ். இதுவும் நம்ம என்ன டாப்பிக்கில் தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா time and work டாப்பிக்கில் இருந்தால் இன்னொரு அஞ்சு கொஷின் கொடுத்துருக்கோம். ஒரு டாப்பிக்ல இருந்துமே நம்ம பத்து பத்து கொஷின் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஏற்கனவே முன்னாடி ரெண்டு டாபிக் நம்ம எது பார்த்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஏஜ் ப்ராப்ளம், அதுக்கு முன்னாடி ஹெச்சிஎஃப் டாப்பிக்லேருந்து பார்த்துருந்தோம். இப்போ அதே வரிசையில் டைம் அண்ட் ஒர்க்லேருந்து இது அடுத்த அஞ்சு கேள்வி. எழுநூற்றி முப்பத்தி ஒன்று பாருங்கள். ஏ மற்றும் பி என்ற மனிதர்கள் தனித்தனியே ஒரு வேலையை எட்டு நாட்கள் மற்றும் இருபது நாட்களில் முடிப்பார்கள். இருவரும் சேர்ந்து நான்கு நாட்கள் வேலை செய்த பின் முடிக்கப்பட வேண்டிய வேலையின் பாகம் என்னவாக இருக்கும்? கேள்வி எண் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. ஏ என்பவர் ஒரு வேலையை பதினெட்டு நாட்களிலும் பி என்பவர் அதே வேலையை பதினைந்து நாட்களிலும் செய்வர். பி அந்த வேலையை பத்து நாட்கள் செய்துவிட்டு விலகுகிறார் எனில் ஏ மட்டும் மீதமுள்ள வேலையை எத்தனை நாட்களில் செய்து முடிப்பார்? எழுநூற்றி முப்பத்தி மூணு. ஏ பி இருவர் ஒரு வேலையை முறையே பனிரெண்டு நாட்கள் கமா பதினெட்டு நாட்களில் முடிப்பர். நான்கு நாள் வேலை பார்த்த பிறகு ஏ நீங்கி விடுகிறார். மீதி வேலையை பி மட்டும் முடிக்கிறார் எனில் அவ்வேலையை முழுவதும் முடிக்க ஆகும் நாட்கள் எத்தனை? கேள்வி எண் எழுநூற்றி முப்பத்தி நாலு. ஏபிசி மூவரும் சேர்ந்து ஒரு வேலையை நான்கு நாட்களில் முடிப்பர். ஏ தனியே பனிரெண்டு நாட்களிலும் பி தனியே பதினெட்டு நாட்களிலும் அவ்வேலையை முடித்தால் சி தனியே அவ்வேலையை எவ்வளவு நாட்களில் முடிப்பார்? எழுநூற்றி முப்பத்தி ஐந்து. ஏபிசி என்ற மூவர் ஒரு வேலையை முறையே எட்டு, பனிரெண்டு, பதினாறு நாட்களில் முடிப்பார்கள். ஏசி இருவரும் சேர்ந்த வேலையை இரண்டு நாட்களுக்கு செய்தனர். பின்னர் சி விலகுகிறார், பி சேருகின்றார் எனில் ஏ பி ஆகிய இருவரும் சேர்ந்து அவ்வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? ஏற்கனவே இப்போ நேற்றுக்கு நம்ம சொன்ன கொஷின்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பேசிக் லெவலில் இருந்திருக்கும். இது கொஞ்சம் அடுத்த லெவல். அதனால தான் ரெண்டு விதமாகவும் நான் உங்களுக்கு கலந்து கொடுத்துருக்கேன். இந்த கொஷின்ஸையும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மெத்தட்லையும் நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் இதுக்கான ஆன்சர்ஸை நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? Thank you.